என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது இந்த காலை வேளையிலே தேவனுடைய பிரசன்னம் உங்களை ஆளுகை செய்யட்டும். தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களை ஆளுகை செய்யட்டும். ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம் ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் அந்த இடத்தை காண்பித்த பொழுது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான். அப்படியே அவன் தன் கையை நீட்டி அதை எடுத்துக்கொண்டான். இந்த ஆறாம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து ஏழு வசனங்களை வாசித்து பார்க்கிற பொழுது தீர்க்கதரிசி புத்திரர்கள் அவர்கள் வாழும் இடம் நெருக்கமாக இருக்கிறது என்று எலிசாவோடு கூட யோர்தான் நதியோரத்து தங்களுக்கு வீடுகளை உண்டாக்க மரங்களை வெட்டினார்கள். அப்பொழுது ஒருவன் வெட்டும் பொழுது தன் கையில் உள்ள இரும்பினால் செய்யப்பட்ட கோடாரி தண்ணீரில் விழுந்து மூழ்கி போனது. அதனால் அவன் துக்கம் நிறைந்தவனாக அவன் காணப்பட்டான். ஏனென்றால் அந்த கோடாரியானது இரவலாக வாங்கி வந்த கோடாரி, அது தண்ணீரில் விழுந்து விட்டபடியினால் அவன் மனம் கசந்து வருத்தத்தோடு காணப்பட்டான். இந்த வருத்தத்தை பார்த்த எலிசா, நீ எதற்கு இப்படி இருக்கிறாய், ஏன் வருத்தத்தோடு கூட இருக்கிறாய், ஏன் துக்கமுகத்தோடு கூட இருக்கிறாய் என்று சொல்லி விசாரித்த பொழுது அவன் சொன்னான், என் கோடாரி எனது தண்ணீரில் விழுந்து விட்டது. அப்பொழுது எலிசா சொன்னார், ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அதில் தண்ணீரில் போடு என்று சொன்னார். போட்ட உடனே அந்த கோடாரான இரும்பு மிதத்ததா? ஆமை சொல்லுங்களேன். உடனே அந்த தீர்க்கதரிசி புத்திரர் அந்த இரும்பை கையில் எடுத்துக்கொண்டு சென்றாராம். அவருடைய உள்ளம் மிகுந்த சந்தோஷம் சமாதானம் உண்டாயிற்றாம். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் கூட உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் உடைய வேலை ஸ்தலத்தில் தொழில் வியாபாரத்தில் ஊழியத்தின் பாதையில் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மூழ்கி போன ஆசீர்வாதங்கள் காணப்படுகிறதா? இந்த இரும்பை போல உடைய ஆசீர்வாதங்கள் மூழ்கி போய்விட்டதா? என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, பொருளாதாரம், நல்ல வேலை, வீடு, நிலம், வாகனம், உனக்கு தேவையான அத்தியாவசியமான காரியங்கள், சமாதானம் எல்லாமே மூழ்கி போன ஒரு சூழ்நிலையில இருக்கும் என்றால் இந்த காலை வேளையில உங்களுடைய விசுவாசத்தை, அந்த கொம்பு என்று சொல்லப்படுகிற விசுவாசத்தை எடுத்து அருள்நாதர் இயேசு கிறிஸ்து மீது போடுங்கள். உங்க வாழ்க்கைக்கான ஆசீர்வாதம் கொஞ்சம் கொஞ்சமா மிதந்து மேல வரும். நீங்க உடனே எடுத்துக்கொள்ளுங்க. ஆமை சொல்லுங்களேன். இந்த காலை வேளையில உன் வாழ்க்கையில் இழந்து போன ஆசீர்வாதங்கள் திரும்ப உண்டு பண்ண என் தேவனால் முடியும். இரும்பை மிதக்க பண்ண முடியுமா?
முடியாது, ஆனா முடியும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்யக்கூடிய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவா உன் வாழ்க்கையில் மூழ்கி போன ஆசீர்வாதங்களை கர்த்தர் திரும்ப கொடுப்பார். ஆமென் சொல்லுங்களேன். யோபுவிற்கு இழந்து போன எல்லாவற்றையும் கொடுத்தவர் உங்களுக்கு மீண்டும் கொடுக்க அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். தாவீதின் கூடாரத்தை மீண்டும் கட்டியவர் உங்களையும் கட்டுவார். நான் உன்னை கட்டுவிப்பேன் என்று சொன்னவர் நிச்சயம் அப்படி செய்வார். கொம்பு என்கிற விசுவாசத்தை எடுத்து உங்க விசுவாசத்தை அருள்நாதர் இயேசு கிறிஸ்து மீது போடுங்க. உன் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில கடன் பிரச்சனையோடு கூட, என் வாழ்க்கையில இந்த கடன்லயே நான் மூழ்கி போய் நான் சம்பாதிக்கிற பணம்லாம் நான் வட்டிக்கே கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த கடன் வந்து எப்படியாவது நான் மீண்டு வரணும்னு நினைக்கிறேன். என் கடன் பிரச்சனை மாறல, என் கடன் பிரச்சனை வந்து நான் மீண்டு வர என்னால முடியல, என் வாழ்க்கை கடன்லே மூழ்கி போயிட்டு சொல்லி நினைக்கிறியா? இன்னைக்கு விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட தேவனுடைய வார்த்தை பிடித்து கொண்டு அந்த கொம்பை போல விசுவாசத்தை அருள்நாதர் இயேசு கிறிஸ்து மீது போடுங்க. நிச்சயம் உன் கடனை அடைக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் மீண்டுமாக எழுப்பி கொடுப்பா. உன் வாழ்க்கையில மூழ்கி போன அத்தனை ஆசீர்வாதத்தை கர்த்தர் மீண்டுமாக அதை எழும்பும்படி செய்வார். உன் கரத்தை பிடித்து நீ எடுத்துக்கொள், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அன்றைக்கு இஸ்ரவேல் புத்திரருக்கு ஆண்டவரே, தீர்க்கதரிசி புத்திரர்களுக்கு ஆண்டவரே, அப்பாமை ஸ்தோத்திரிக்கிறோம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தை செய்த தேவன் இன்றைக்கு உம்மை நம்பி உம்முடைய வார்த்தைகளை பிடித்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தை செய்தருளும் ஆண்டவரே. மூழ்கி போன ஆசீர்வாதங்களை திரும்ப உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க. அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, அவங்களுடைய வேலையில, படிப்புல ஆண்டவரே, தொழில் வியாபாரத்துல, ஊழியத்துல மூழ்கி போன ஆசீர்வாதத்தை திரும்ப கொடுங்க. குறிப்பா கடன் பிரச்சனையோடு கூட இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையின் கடன் பிரச்சனை மாற்றி தேவன் அவர்களை ஆசீர்வதிங்க. அப்படி செய்வதற்காக நன்றி. இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதத்தோடு கூட நடத்துங்கப்பா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆள்கைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, மூழ்கி போன உங்கள் ஆசீர்வாதங்கள் திரும்ப வரும். God bless you.